அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று இந்த கின்னிக்கோழியை பிடிச்சி உள்ளார போட்டு வந்தோம். என்னென்ன சம்பவம் ஆயிருக்குன்னு தெரியல, நாங்கள் போய் பார்க்கலாம். எல்லாம் இருக்கா இல்லை எதுவும் சம்பவம் ஆயிடுச்சா? என்னது பெருசு மட்டும்தான் இருக்குது, பொடுசெல்லாம் காணா. ஆத்தி பொடுசெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. பொடுசெல்லாம் வெளில வந்துருச்சு, பெருசெல்லாம் உள்ளார இருக்குது, பெருசு மட்டும்தான் உள்ளார இருக்குது. இவங்க எல்லாம் எப்படி வெளில வந்தாங்க? சரி, இதுக்கு ஒரு வழி பண்ணலாம். இது என்ன இவள்கிட்ட காப்பாற்றணுமே. நீங்களா போங்க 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 போங்க. ஓட் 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 ஓட். ஆய் வா வா வா, நீ வெளில வா, வெளில வெளில, நீ போ, வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போ. நீ எங்கடி போகிற? நீ எங்கடி போகிற? நீ எங்கேயும் போகாத. போ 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 போ, வெளில போ, வெளில வெளில போ, வெளில போ, நீங்களா வெளில போ, எல்லாம் வெளில போ. ஆ 6 கோழி குஞ்சு வெளியே அவுட்டு. இப்போ கின்னி கோழி மட்டும்தான் இருக்கா உள்ளார. இப்போ இந்த கின்னி கோழி என்ன பண்ணோம்னா, கின்னி கோழியை மட்டும் வெளியே துரத்தணும். ஐயா ஏய் அதெல்லாம் வர, அது கூட போய் சேர்றா. இது இப்போ தாண்டா வளர்ந்துட்டு இருக்கு. என்றானா அது வெளில வரணும், அதுக்கு வெளில வர தெரியல. இதுங்கெல்லாம் வெளியே வரக்கு பார்க்குது. எல்லாத்தையும் வெளியே விட்டோம்னா கொஞ்சம் டேஞ்சர் தான். என்ன பண்ணுறது? போய் முதல்ல வந்து அவ்வளோவாச்சும் வெளியே எடுக்கணுமே. வாடி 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 வாடி, வெளில வா, வெளில வா, வெளில வா, வெளில வா. வெளியே வந்து இதுங்க எல்லாம் உள்ளே போச்சு. சரி, இது உள்ளாரையே மிங்கிலாட்டுமா? அப்படி பண்ணி பார்ப்போமா? இந்த வெளியே வரியா? நீ வெளியே வரியா? எங்க நேற்று வெளியே வந்த கோழி அது?
இவங்கெல்லாம் இருக்காங்க. இதுங்க இருக்கிறப்ப வெளில விட்டோம்னா கொஞ்சம் டேஞ்சரு. நேற்று வெளியே வந்தது யார்? அது யார் அது? இந்த அது வெள்ளை. ஆ போ போ போ. ஏய் வெளில போகாத, வெளில போகாத. ஆ போ, நீ போ. ஆ இப்போ நீ போ. ஆ நீ வா. நீ தானே நேற்று வெளில போன, நீ மட்டுமே வெளில போ, மீதி எல்லாம் உள்ளார இருக்கும். ஆ போ போ, போய் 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 போய். ஆ போய், நீ வெளில போ. ஆயா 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 ஐயா அப்பா, என்ன வரட்டு வரட்டு. அவ பறந்துடும். அங்கே எப்படி போகிறா பாரு, எங்கே ஏறி உட்காந்து அடிச்சு ஓடிட்டா, எங்கேயோ ஓடி போயிட்டா. ஆனால் வந்துடும், ஏன்னா இங்கே மற்றதெல்லாம் இங்கே இருக்குல்ல, ஸோ எங்கேயும் போகாது. அந்த ஒரு தைரியம் இருக்குது. இதை பிரிச்சிடலான் இருக்கேன். இதையும் இதையும் பிரித்து விட்றலாம். சேவலை பிடிச்சி உள்ளே போட்டுட்டு ஒரு 2 நாள் இதுங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா போதும். எல்லாம் பெருசாகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்ன அவங்க அம்மா கூடயே சுற்ற வேண்டியது. இதை பிரித்து விட வேண்டியதான். நாளையிலேருந்து இதை பிடிச்சி பிரித்து விட வேண்டியதான். குஞ்சுங்களும் நல்லா பெருசாகிடுச்சு. பாவம் பாருங்க, அதை பிடிச்சி துரத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்கலாம். இப்போ போய் தீனி அள்ளி போட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். பெரிய கிண்ணி கோழி மேலே இருக்குது, சின்ன கிண்ணி கோழி கீழே இருக்குது. ரெண்டும் அப்படியே சேர்ந்துக்கிச்சுன்னா சரி. அது கூட சேர்ந்துச்சுனாவே போதுங்க, அழகாக இது வந்து பழகிரும். ஆனால் இதை வந்து அது சேர்த்துமா சேர்த்தாதாங்கிறது தான் டவுட்டாக இருக்குது எனக்கு. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 2-3 நாள் மேயட்டும், அதுக்கப்புறம் பொறுமையாக அதை கொண்டு மற்றதெல்லாம் திறந்து விடலாம். ஆனால் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து பழக்கணும். ஏன்னா இவங்கள மெயின்டைன் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. மற்றதெல்லாம் கூட அழகாக போயிட்டு வந்துடுதுங்க. இவங்களை மெயின்டைன் பண்ணுறது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. அதனால் முதல்ல இவங்களை வெளியே விட்டு பழக்கிடணும் சீக்கிரம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்களை வெளியே விட்டு பழக்கணும்னா தான் நல்லது. பார்த்தீங்களா அவன் என்ன வேலை பார்க்குறான்ட்டு? அந்த பூனை கிண்ணி கோழி மேலே பேஞ்சிக்கிட்டு இருக்கு, மேலே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நைஸாக அப்படியே போகிறான் பிடிக்கிறதுக்கு. டேய் தோலைச்சு போட வந்தேனா, வாடி மேலே மேலே வாடி, வா மேலே என்ன. ஒய் ஏய் இந்தா வா மேலே வா, வா மேலே. கோழி எதுவும் பிடிச்சேன்னா சாவடிச்சு போடுவேன் பார்த்துக்க.
இப்படி பிதிக்குன்னு பார்த்து கையில் ஏதாச்சும் ஒரு குச்சி வாங்குறேன். உய்யா உய்யாவா அவள் இறங்கிட்டோட்டும் வர்றேன்னு கீழே. அவள்கிட்ட எல்லாம் மாட்ட முடியாது. அவள் என்னன்னு கேட்டுருவா. பாருங்க எப்படி அப்படியே குரு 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 குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன்.